ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்க, வேண்டினால் வேண்டு வரம் தருபவளே எங்கள் ஊர் பாப்பத்தியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
அழகு மிகுந்த ஆண்டியப்பனூர் ஜவ்வாது மலைவனத்திலே.
இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்தீங்கன்னா இந்த அம்மன் கிட்ட ஒரு தொட்டில் கட்டி எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு. அவருக்கு குழந்தையே பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுன்னு இருந்தார். அப்போ தான் நான் சொன்னேன், நம்ம ஊரில் பாப்பத்தியம்மன் கோயில் இருக்குது, மிக சக்தி வாய்ந்த அம்மன் கோவில். அங்கே வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்குன்னு சொல்லி நான் சொன்னேன். ஃபேமிலியோடு வந்தாங்க. வந்து அம்மனுக்கு பொங்கல் வச்சுட்டு தொட்டில் கட்டி அந்த குளத்துல வாழைப்பழம் விட்டு பண்ணிவிட்டு எல்லாமே வேண்டின்னு போனாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க குழந்தை பிறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ஜவ்வாது மலை ஜவ்வாது மலை ஜவ்வாது மலை வாருங்க, கோவில் கொண்டு குடியிருக்கும் பப்பத்தி அம்மனை பாருங்க. ஜவ்வாது மலை ஜவ்வாது மலை ஜவ்வாது மலை வாருங்க, கோவில் கொண்டு குடியிருக்கும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.